வணக்கங்க. ஓம் சக்தி. நான் தலைவாசல் மன்றங்க. 39 வருஷமாக மாலை போட்டிருக்கேன். இந்த மன்றத்தில் 39 வருஷமாக இருக்கிறேன்.
சாமி மேல எப்படி நம்பிக்கை வந்துச்சு? அம்மா மேல?
எனக்கு அம்மா மேலே எனக்கு வலிங்களை குறைங்கெல்லாம் கொஞ்சம் தீக்கிறாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது, ஈடுபாடு இருக்குது.
ஏன் அம்மாவை நம்பணும்?
அம்மா நம்பணுன்னா எனக்கு இந்த இடத்துல வந்து உட்காந்தா நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு எனக்கு நான் நினைக்கிறதே எனக்கு மனசில் நினைக்கிறதே படுது. அதனால எனக்கு ஒரு சந்தோஷம். இந்த மாலை போடுறதுல, கோயிலுக்கு போயிட்டு வர்றதுல மனசு திருப்தி, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. எனக்கு அதில் நல்லா இருக்குது, நிம்மதியாகவும் இருக்குது. கை கால் உடம்பு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. அப்புறம் கர்ப்பப்பை கொஞ்சம் கோளாறாக இருந்துச்சு, அதுலேயும் எனக்கு கொஞ்சம் சரி பண்ணிடுச்சு. எனக்கு அதனால ஈடுபாடு இருக்குதுங்க சாமி மேலே. எனக்கு ரொம்ப பெத்த அம்மா மாதிரி எனக்கு அம்மா எனக்கு கை கொடுக்குறாங்க.
அம்மா மேல எப்படி நம்பிக்கை வந்துச்சு உங்களுக்கு ஃபர்ஸ்ட்?
ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாருங்க. அவர் கொஞ்சம் குடிச்சிட்டு இருந்தார் ஆரம்பத்தில். ரயில்வே வேலை, அது வேலைக்கு போகாமல் இருந்தார். வேலைக்கு போகாமல் இருந்ததுனால கொஞ்சம் அதில் வந்து எனக்கு நான் போட்டுட்டு வரேன், எனக்கு நம்பிக்கை கொடுங்கன்னு அவங்க கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்தாங்க. அதுலேருந்து நான் போட்டுட்டேன். அவருங்க இறந்துட்டாங்க. அதுமாரி பையன் மருந்து குடிச்சிட்டு கிடந்தாங்க. அப்புறம் நம்ம ஓம் சக்திக்கு இரும்பு இது பண்ணிவிட்டு காசு முடிஞ்சு வச்சுட்டு அப்புறம் அதுக்கு நான் ஈடுபாடு செஞ்சேன். எனக்கு அது கொஞ்சம் கை கொடுத்துச்சு. எங்கள் பையன் அப்புறம் ஹார்ட் அட்டாக்ல தான் இருந்தான். எங்கள் வீட்டுக்காரன் ஹார்ட் அட்டாக்ல தான் இருந்தார். எனக்கு அந்த அழுவுறது பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கை, நான் இருக்கேன் நீ அழுவாத அப்படின்னு சொல்கிறது எனக்கு அம்மா எனக்கு என் அம்மா எப்படின்னு சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு எங்கள் அம்மா கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு இது திருப்தி. அங்கே போயிட்டு வர்றதுல திருப்தி. நான் நினைக்கிறது பண்ணுறது அழுவுறது, நான் இருக்கிறது, நான் இருக்கேன் நீ அழுவாத, நான் உன் கூடவே இருக்கேன், நம்பிக்கை விடாத அப்படின்னு சொல்கிறாங்க. கூட இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து நம்ம மற்றவங்க வந்து பைத்தியமாக நினைக்கிறாங்க. எனக்கு அதில் ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம், நிம்மதி, மனசு நிம்மதி எல்லாம் இருக்குது. எனக்கு பொண்ணு பசங்க இருக்காங்க. பையன் பேசுறதில்ல, பேர பிள்ளைங்க பேசுறதில்ல. அந்த மனசு கஷ்டத்தோடையே நான் இருக்கேன். எனக்கு பிள்ளைங்க எனக்கு என் கூட வந்து சேரணும் ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆத்தா மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, வருவாங்க. எனக்கு அதை போட்டிருக்கு. பாப்பா எங்கள் பொண்ணு இருக்குது, பேர பிள்ளைங்க இருக்குது. பையனுக்கும் பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று, பொண்ணுக்கும் பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று. எங்கள் பேர பிள்ளைங்க என்கிட்ட வரணும்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் நம்பிக்கையோடு இருக்கேன்.
என் பேர் வெள்ளையம்மாங்க. நான் தலைவாசல் தாங்க, இதே ஊர் தான். நான் இது இந்த வருஷத்தோட 6 வருஷங்க மாலை போடுறதோட அதனால் நான் எதையுமே கோயிலுக்கு வந்தோம்னா இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுது, குழந்த இல்லாத பிள்ளைங்களுக்கு குழந்த இருக்குது, வீட்டில் சந்தோஷம் இதெல்லாம் எது எது சங்கடம் இதெல்லாம் இருந்தால் கோயிலுக்கு வந்தால் ஒரு திருப்தி, ஒரு வீட்டில் நல்லது கெட்டது எது நடக்குது. அதனால தான் நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு நாங்கள் மாலை போட்டுக்கிட்டு அந்த அம்மாவை பார்க்க நாங்கள் வரோம். நாங்கள் கஷ்டமான இருக்கிற சூழ்நிலைக்கு நாங்கள் வந்தோம்னா அந்த அம்மா எங்களுக்கு கை தூக்கி விட்றாங்க. அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை.
அம்மா மேல எப்படி அந்த அளவுக்கு நம்பிக்கை?
அம்மா மேலே நம்பிக்கைன்னா நாங்கள் அது மேலே நம்பிக்கை, அது எங்கள் மேலே நம்பிக்கை. நாங்கள் அதை தேடி நாங்கள் வரோம், எங்களுக்கு கொடுக்குது. மொதல் வருஷம் பிள்ளைங்களுக்கு இந்தமாரி நடக்கணும், போகணும், வரணும் அப்படின்ட்டு போனேன். இந்த 6 வருஷத்துக்குள்ளே இப்போ 2 பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, வீடும் கட்டிட்டேன். அதில் எல்லா வசதியும் எல்லாம் அந்த அம்மா நான் தேடி அந்த அம்மா போகிறேன், என் கூட வருது அந்த அம்மா, எனக்கு கொடுக்குது. நம்பிக்கை வைக்க காரணம்னா என்னன்னா, நாம் அதை நம்புகிறோம், அம்மாவை நம்புகிறோம் நாங்கள், அதனால எங்களுக்கு கொடுக்குறோம். எந்த வழியில ஒரு வழியில் எங்களுக்கு கொடுக்குறாங்க. மண்டபம் கட்டிக்கிட்டாங்கன்னா நம்ம பூஜை நடக்கும், நம்ம கோயிலுக்கு போகணும் வரணும், பக்தியோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கோயில் கட்டிருக்கிறோம்.
சாமிக்கு வணக்கங்க. சாமிக்கு வணக்கம். ஓம் சக்திக்கு பராசக்தி. எனக்கு போனதுலேருந்து எந்த குறையும் இல்லை. காசுக்கோ பணத்துக்கோ சாப்பாட்டுக்கோ துணிமணிக்கோ நான் ஃபஸ்ட்டு வருஷம் 18 வருஷம் ஆச்சு. இதோட 18 வருஷமாக போகிறேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. ஆயா ஒரே ஒரு குறைய தான் எனக்கு வச்சுருக்கிறா, கொடுக்க மாட்டேன்னு வச்சுருக்கிறா. என் பிள்ளைக்கு பொண்ணு இல்லை, போகிறதாவெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஒரு குறை தான் ஆயா என்ன வச்சுருக்கிறேன். அதை ஒன்று எனக்கு நிறைவேற்றினா அவளுக்கு கோடி புண்ணியம். அது ஒன்று தான் எனக்கு குறையா வச்சுருக்கிறேன். அப்புறம்னா எல்லா சந்தோஷமும் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது. அது ஒரு குறை தான் எனக்கு. அப்புறம் அதை பற்றி நான் குறை சொல்கிறதுக்கே வழி இல்லை. எப்போ போனேன்னா அதுலேருந்து எனக்கு நல்லாவே நான் இருக்கிறேன். எந்த குறைக்கு பணத்துக்கா காசுக்கா கஷ்டம் அப்படிங்கிறத நான் ஒரு நாளும் எனக்கு கொடுக்கல ஆயா. சாப்பாட்டுக்கு இல்லையே அப்படிங்கிற கஷ்டமும் கொடுக்கல, துணிமணிக்கு இல்லை கஷ்டமும் எனக்கு கொடுக்கல. அதே மாதிரி காசு பணத்துக்கு எனக்கு கஷ்டம் கொடுக்கல. நல்லா வச்சிருக்கிறேன் சேமமாக, வீடும் நல்லா சேமமாக கட்டிக்கிட்டேன். அந்த ஒரு குறையும் நாயாக தீர்த்துக்கிட்டானா எனக்கு எழுத்துனா மனசில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்பயே நான் அந்த சாமியை நினைக்காத நேரம் ஒரு நேரம் கூட இல்லை எனக்கு. அவ்வளோ பக்தியாக என் குல தேவாதையை நினைக்கிறதா நினைக்கலையே தெரியல. அந்த ஓம் சக்தி அம்மாவை நினைப்பேன். ஓம் சக்தி நீ தான் துணை. இப்போ என் கால் வலிக்குது, அந்த கால் வலி மட்டும் நல்லபடியாக என்ன இந்த மாலை போட்டுக்கிட்டு போயிட்டு வந்து எனக்கு அந்த வலி தீர்த்துடணும். என் பிள்ளைக்கு போயிட்டு வந்தோன்னு ஒரு வரம் கொடுத்துடணும். வரம் கொடுத்தா என்னோட மனசில் பட்டதை நான் அதுக்கு செய்வேன். இப்பயும் நான் போனேன்னா என் கையில் உள்ளதை நான் அதுக்கு போட்டு தான் வருவேன். அது மாதிரி எனக்கு என் பிள்ளைக்கு அது ஒன்றே நிறைவேற்றி வச்சுட்டேன்னா நான் மனசில் பட்டதை என் பிள்ளைய எடுத்து வந்து செய்ய சொல்லுவேன்.
என் புள்ள 3 வருஷமாக 4 வருஷமாக வந்துச்சு. இந்த வருஷம் எனக்கு கஷ்டத்தால் வரலன்னு இருக்கிறான். அவனையும் வர சொல்லி இழுக்கணும்னா அது வருத்தம் இல்லையா, அதை விட்டுட்டேன். அவனுக்கு நான் போயிட்டு வந்தோடனே என் பிள்ளைக்கு நல்லது நடக்கணும். அது ஒன்று மட்டும் கொடுத்துட்டானா எனக்கு போதும், எந்த கவலையும் இல்லை. ஐயோ நம்ம எங்கே போய் ஒருத்தர்கிட்ட 1 ரூபா கேட்கணுமே, 2 ரூபா கேட்கணுமே அப்படிங்கிற குறைலாம் என் ஆயா வைக்கவே இல்லை. அது வாசப்படி போயிட்டு வந்ததுலேருந்து என்னை நிம்மதியாக வச்சுருக்குது. எனக்கு அந்த ஒரு குறைய தீர்த்துட்டானா எனக்கு போதும். அதான் எனக்கு அந்த ஒரு குறை போயிட்டு வந்தோடனே என் பிள்ளைக்கு போனேன்னா அந்த போய் கேட்குறதாவில அப்படியே படிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ. இந்த சாமிக்கு எனக்கு என்ன செய்யணுமோ அதை என் பிள்ளை செஞ்சிடும், நிம்மதியாக இருப்பேன். அது ஒன்று தான் எனக்கு அந்த சாமி மேலே கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்தாலும் அப்போ ஒரு நேரம் நினைப்போம், ஒரு நேரம் ஆயா நம்மக்கிட்ட இருக்கிறா அப்படின்னு தான் நினைப்பேன். ஆயால் இது வரைக்கும் நான் வெறுத்ததே இல்லை. எப்போ போயிட்டு வந்தேன்னா அதுலேருந்து நான் வெறுக்கவே மாட்டேன். எனக்கு நல்லது செஞ்சுருக்கிறா, எல்லாம் பண்ணியிருக்கிறா, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிருக்குது, பணங்காசு நான் கஷ்டப்பட்டன்னைக்கெல்லாம் எனக்கு பணங்காசு செல்வாக்காக கொடுத்துட்ருக்கிறா. இது ஒன்று மட்டும் எனக்கு தீர்த்துட்டானா போதும். என் 18 வருஷம் 18 வருஷம் சும்மா 4-5 வருஷம் போனோம். அதெல்லாம் அப்புறம் 2-3 இல்லை சொல்கிறேன் அப்புறம் 2-3 வருஷம் போடல, கொஞ்சம் எல்லாம் கேட்டாடுங்களா ஆகிடுச்சு. ஆனால் 20-22 வருஷம் இருக்கும் போயிட்டே இருக்க கூடாது. ஏதாச்சும் ஒன்றுனா தான் போக மாட்டேன். அப்புறம் மித்த நாள்லலாம் இன்றைக்கெல்லாம் கால் வலி ரொம்ப தான். ஆயாள் நம்பிக்கையாக அவள் எனக்கு மாலை போட்டோன்னே வலி கொடுக்க மாட்டான், நல்லபடியாக சன்னதிக்கு அழைச்சிட்டு போயிட்டு என் கால் வலியை தீர்த்து என்னை வீட்டில் கொண்டாந்து விடுவாங்கிற நம்பிக்கையில் தான் காலையில் தான் துணியெல்லாம் அலசி போட்டு அது நம்பிக்கையில் வரேன்.
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.